Thamizhaga Vetri Kazhaga கட்சி பொதுச் செயலாளர் bussy anand தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கிய பிறகு தற்போது முதல் முறையாக bussy anand கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கு தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் கடும் எதிர்ப்புகளை தெரிவித்திருக்கிறார்கள். தவெக கட்சி தலைவர் விஜய் தன்னுடைய அரசியல் பயணத்திற்கு முக்கிய உதவியாக இருப்பவர் bussy anand. இன்று பிற்பகலில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயோடு ஆளுநர் ஆர் என் ரவியையும் அவர் சந்திக்க சென்றிருந்தார். இந்த நிலையில தவெக கட்சியின் பொதுச் செயலாளர் bussy anand போலீசாரால் இன்று தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய கைதுக்கு தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் கடும் எதிர்ப்பை தெரிவித்து தற்போது போராட்டத்திலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ததாக அந்த பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில தற்போது கோட்டூர்புரத்தைச் சேர்ந்த ஞானசேகரன் என்பவரை போலீசார் கைது செய்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவத்திற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களுடைய கடும் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள். மக்களும் கொந்தளிச்சு போயிருக்கிறார்கள். இது குறித்து தமிழக வெற்றி கழக தலைவரும் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருந்தார். அந்த வகையில இன்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை விஜய் சந்தித்து மனு அளித்திருந்தார். இதற்கு முன்பாக இன்று அதிகாலை அவர் தன்னுடைய கைப்பட எழுதிய ஒரு கடிதத்தை வெளியிட்டிருந்தார். அதுல பெண்களுக்கு எதிராக நடக்கும் சமூக அவலங்கள், சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டு அவலங்கள், பாலியல் குற்றங்கள் என்று பல்வேறு வன்கொடுமைகளை கண்டு உங்கள் அண்ணனாக மன அழுத்தத்திற்கும் வேதனைக்கும் ஆளாவதாக விஜய் கைப்பட மாணவிகளுக்கு கடிதம் என்று காலையில எழுதியிருந்தார். இந்த கடிதத்தை எழுதிவிட்டுதான் அவர் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை நேரில் சந்தித்து இது தொடர்பாக மனு அளித்திருந்தார். இதன் பிறகு விஜய் எழுதிய கடிதத்தை பொதுமக்களுக்கு தமிழக வெற்றி கழக சென்னை, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல விநியோகித்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையுமே போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்திருக்கிறார்கள். குறிப்பாக சென்னையில தமிழக வெற்றி கழக பெண் நிர்வாகிகளையும் கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்தவர்களை பார்க்க சென்ற தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஷி ஆனந்தையும் போலீசார் தற்போது கைது செய்திருக்கிறார்கள். விஜய் எழுதிய கடிதத்தை பொதுமக்களுக்கு விநியோகித்த தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் கைது செய்யப்பட்ட பிறகு தற்போது பொதுச் செயலாளர் புஷி ஆனந்தும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதனை எதிர்த்து மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் தற்போது போராட்டத்திலும் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
பொதுச் செயலாளர் விடுதலை செய். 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 ஒழிக! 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 ஒழிக!
அவனுக்கு
பொதுச் செயலாளர் விடுதலை செய். பொதுச் செயலாளர் விடுதலை செய். பொதுச் செயலாளர் விடுதலை செய். பொதுச் செயலாளர் விடுதலை செய்.